அதாவது இருபத்தி மூன்று ஆண்டுகளாக தொடர்ந்து கோரிக்கை வைத்தின் அடிப்படையில் இன்று தற்பொழுது தொண்ணூறு சதவீதத்துக்கு மேல் பல்வேறு விஷயங்களை முழுமையாக தீர்த்துக்கின்ற காரணத்தினால் இருபத்தி மூன்று ஆண்டுகளாக கிடைக்குமோ கிடைக்காதோ என்று எண்ணிக்கொண்டிருந்த அந்த ஓய்வூதியம் தொடர்பாக ஒரு அறிவிப்பு வந்து வைத்திருப்பதை அறிவித்திருப்பதை போட்டாஜியுடைய மாநில உயர்மட்ட குழு கூட்டம் முழுமையாக அங்கீகரிப்பது என முடிவெடுக்கப்பட்டு ஏற்கனவே நடப்பதற்காக திட்டமிடப்பட்ட ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் நடைபெற நடைபெறுவதற்காக திட்டமிடப்பட்ட கால வரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தை வாபஸ் பெறுவதென முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது. அதில் ஒரு சில பிரச்சனை இருக்கிறது. காலையில் நாங்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை சந்தித்து இதுவரை இருபத்தி மூணு ஆண்டுகளாக தொக்கி இருக்கின்ற பிரச்சனைக்கு நீங்கள் தீர்வு ஏற்படும் விதமாக அறிவிப்பு செய்தமைக்காக மனமார்ந்த நன்றிகளை எங்கள் போட்டாஜியோவின் மாநில உயர்மட்ட குழு கூட்டத்தின் சார்பில் தெரிவித்துக் கொள்வதோடு நிலுவையில் இருக்கின்ற பல்வேறு கோரிக்கைகளையும் நீங்கள் கட்டாயம் செய்து தர வேண்டும் என்று கேட்டிருக்கின்றோம். இந்த ஓய்வூதியம் தொடர்பான அறிவிப்பில் கூட ஒரு சில முழுமையாக சில தகவல்கள் கிடைக்கப்பெறவில்லை. எப்போது அமுல்படுத்தப்படுகிற விஷயங்கள் எல்லாம் இல்லை. இருந்தாலும் இதை செய்து தர வேண்டும் என்று மாண்பு முதலமைச்சர் அவர்கள் கேட்டிருக்கின்றோம். செய்து தருவதாக மாண்பு முதலமைச்சர் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். ஆகவே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டு உத்தரவாதம் கொடுத்த அடிப்படையில் நாங்கள் தற்போது போராட்டத்தை வாபஸ் பெற்றிருக்கிறோம். இதுதான் எங்கள் சங்கத்தின் நிலைப்பாடு.
சார், இப்போ இருபத்தி ரெண்டு வருஷமா இதுக்கு தீர்வு கிடைக்கல. இன்னைக்கு அதாவது தேர்தல் வர்றதுக்கு இன்னும் நூறு நாட்களே இருக்கக்கூடிய நிலையில இன்னைக்கு இப்படி ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இதுல முக்கியமாக வந்து சிபிஎஸ் ஒழிப்பு வந்து ஆட்சேபனை எனது ஆட்சேபம் தெரிவிச்சிருக்காங்க. இதுல கண்டிப்பா ஆஹ் எங்களுக்கான தீர்வுகள் கிடைக்கல, அவர் சொன்னது எதுவுமே வந்து அவங்க கொடுத்த உத்தரவாத திட்டங்கள்ல வந்து எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இப்பவுமே வந்து அவங்களுடைய போராட்டங்கள் தொடரும் அப்படின்னு தானே சொல்லியிருக்காங்க. ஏன்னா இவங்க எலெக்ஷனுக்காக உங்களுடைய வாக்குறுதிகளை கொடுத்துட்டு எங்க கிட்ட இருந்து வாங்காம அரசாங்கம் கொடுக்கறது தானே ஓய்வூதியம் அப்படின்னு அவங்க கேக்குறாங்க.
சரி,
அவங்க சொல்றது அவங்க ஆட்சேபணம் தெரிவிச்சிருக்கிறதும் வந்து சரியான ஒரு செயல் தானே. நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இது அந்த அது அவங்க சங்கத்தின் நிலைப்பாடு. எங்களை போராட்டம் தொடரும் என்று கூறியிருக்கிறார்கள். நாங்கள் இதை எப்படி பார்க்கிறோம் என்றால், இருபத்தி மூன்று ஆண்டுகளாக தொடர்ந்து பல்வேறு முறை முயற்சி எடுத்து பல்வேறு போராட்டங்கள் நடத்தி இது ஓரளவுக்கு தமிழ்நாட்டில் பணிபுரிந்த அரசு ஆசிரியர்களுக்கு ஓரளவுக்கு நிவாரணம் தேடுகின்ற அறிவிப்பாக இருக்கின்ற காரணத்தினால் நாங்கள் அதை நேரடியாக சந்தித்து நன்றி தெரிவித்தோம். ஆனால் சிபிஎஸ் ஒழிப்பு இயக்கம் இது அறிவிப்பை நாங்கள் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை என்று அவர் அறிவித்து போராட்டம் தொடரும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இது அவர் சங்கத்தின் நிலைப்பாடு என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அப்படின்னா இது வந்து ஒட்டுமொத்த அரசு ஊழியர்களுக்கும் அரசு ஆசிரியர்களுக்கும் ஆஹ் இது வந்து அவங்களுக்கு சப்போர்ட்டிவா அவங்களுக்கு ஃபேவரட்டா இந்த திட்டம் இருக்காது அப்படிங்கறத வந்து நீங்க ஒத்துக்கிறீங்களா
யாருக்கு ஃபேவரட்டா இருக்காதுன்னு கேக்குறீங்க?
சார்? இப்போ அரசு ஊழியர்கள், அனைத்து அரசு ஊழியர்கள் அதிகாரிகளுக்காக தான் வந்து போராட்டம் நடைபெற்றது இல்லையா?
ஆமா.
அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் வந்து இது அவங்களுடைய இயக்கத்தினுடைய ஆஹ் ஒரு அவங்க ஆட்சேபனம் தெரி தெரிவிச்சிருக்கிறது வந்து அவங்களுடைய இயக்கத்துடைய கோரிக்கை அப்படின்னு நீங்க சொல்றீங்க இல்லையா? எல்லாத்துக்கும் பொதுவாக தானே வந்து ஒரு போராட்டத்தை நடத்தியதாக ஜாக்டோஜியோவும் போட்டோஜியோவும் வந்து வெளியில இறங்கி போராடினீங்க. இன்னைக்கு இப்படி ஒரு அறிவிப்பை வெளியிட்டது தேதி குறிப்பிடல, எப்ப இருந்து அமலுக்கு கொண்டு வரணும்னு சொல்லல. உங்ககிட்ட இருந்து ஓய்வூதியத்தை வாங்கி உங்களுக்கே கொடுப்பது வந்து அரசு வந்து என்ன என்ன நிலையில வந்து செயல்படுது அப்படிங்கிறது வந்து கேள்வியில இருக்குல்ல சார்?
ஆமா,
ம் அப்போ இதுக்கு அந்த கேள்வியை நீங்க அந்த இடத்துல கேட்டிருக்கலாமே. ஏன்னா அரசு புதிய ஓய்வூதிய திட்டம், அதாவது வந்து உறுதிப்படுத்தப்பட்ட ஓய்வூதிய திட்டம் அப்படிங்கும் பொழுது உத்தரவாத ஓய்வூதிய திட்டத்திற்கு தமிழக அரசு என்ன உத்தரவாதம்?
நிச்சயம்.
அதாவது புதிய ஓய்வூதிய திட்டத்திலும் அதே அவங்க சொல்லக்கூடிய எல்லா முறைகளுமே அதுலயே இருக்கு அப்படிங்கறத தானே அந்த சிபிஎஸ் ஒழிப்பு இயக்கமும் குறிப்பிடுறாங்க.
அதாவது தமிழ்நாட்டில் இருக்கின்ற மிகப்பெரிய கூட்டமைப்புகள் இரண்டு. ஒன்று அரசால் அங்கீகரிக்கப்பட்ட சங்கம் அதிக அளவில் உள்ள போட்டாஜியோ, இன்னொன்று ஜாக்டோஜியோ.
ம்
இரண்டு அமைப்பிலும் சிபிஎஸ் ஒழிப்பு இயக்கம் இல்லை. இது அவர்களுடைய நிலைப்பாடு. ஒரு அறிவிப்புகளை அனைத்து சங்கங்களும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நிச்சயமாக நம்ம எதிர்பார்க்க இயலாது. அப்படி இருக்கின்ற நேரத்தில் அவர்கள் போராடுவது ஏற்றுக்கொள்வது சொல்வது அவருடைய உரிமை. இது சம்பந்தமாக கருத்து தெரிவிப்பது நன்றாக இருக்காது. அவர்கள்தான் இந்த விஷயங்களை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இந்த கேள்வியை முழுமையாக அவரிடம் கேட்டால்தான் அதுக்கான முழுமையான பதில் கிடைக்கும் என்பது என்னுடைய எதிர்பார்ப்பு.
சரிங்க சார். இப்போ அரசு ஓய்வூதிய திட்டம், அதாவது பழைய ஓய்வூதிய திட்டத்தை வந்து தமிழக அரசு இன்னைக்கு கொண்டு வந்திருக்காங்க. உங்களுக்கு ஒரு ஒரு பெரிய சர்ப்ரைஸான ஒரு விஷயமாக இருக்கும் அப்படின்னு இன்னைக்கு காலையிலேயே இந்த விஷய இந்த செய்தி பர பரவிட்டு இருந்தது. இது எப்போ இருந்து அமலுக்கு கொண்டு வர போறாங்க, என்ன மாதிரியான நிலைப்பாடுகள்?
ம் சொல்லுங்க.
அதாவது ஐம்பது பெர்சன்டேஜ் அப்படிங்கும் பொழுது ஒரு லட்சம் ரூபாய் அப்படிங்கன்னா உங்களுக்கு ஐம்பது பெர்சன்டேஜ் வந்து அதுல பாதி உங்களுக்கு பென்ஷன் அமௌண்டா வரும் இல்லையா?
ஆமா.
அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் அது எப்போ இருந்து வரும்? இவ்வளவு நாட்கள் வந்து வராமல் இருந்தது திரும்பவும் வர வருமா? அதாவது இப்ப பத்து வருஷமா வராம இருந்தது, இருபது வருஷமா வராம இருந்ததா, அது எல்லாம் சேர்த்து இப்ப தமிழக அரசு அதோட கொடுக்க போறாங்களா, இல்ல இப்போ இருந்ததா அது வந்து ஸ்டார்ட் ஆக போதா? மூன்று மாதத்தில் முடியக்கூடிய ஆட்சி என்ன செய்ய முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதாவது அரசுடைய அறிவிப்பில் எப்போதும் தெளிவாக எந்த விஷயமும் முழுமையாக எதிர்பார்க்க இயலாது. என்ன காரணம் எனில், அறிவிப்பு என்பது ஷார்ட்டாக இருக்கும், பிரீஃபாக இருப்பதற்கான வாய்ப்பு இல்லை. என்ன காரணம் எனில், அரசாணை வெளியிடும் போதுதான் இதுக்கான முழுமையான தகவல்கள் முழுமையாக கிடைக்கப்பெறும். நீங்க கேட்கின்ற விஷயம் உண்மையாக இருக்கும் இருந்தால் கூட அரசாணையில் நிச்சயமாக தெளிவு கிடைக்கும் என்பதை நாங்கள் நம்புகின்றோம். அதோடு மட்டுமின்றி நீங்க ஏற்கனவே கே கேட்டுக்கொண்டதை போல கடைசியாக பெற்ற ஊதியம் ஒரு லட்சம் ரூபாய் என்றால் நிச்சயமாக ஐம்பது சதவீதம் ஓய்வூதியம் என்றால் அவருக்கு நிச்சயம் ஐம்பதாயிரம் கட்டாயம் கிடைக்கும் என்பதுதான் இந்த அறிவிப்புடைய சாராம்சம்.
சரி, இது எப்போ கிடைக்கும் சார்?
அதில் எங்களுக்கு எந்த எப்பொழுது கிடைக்கும் என்பதை எல்லாம், எப்பொழுது அமுல்படுத்தப்பட இருக்கிறது, எந்த வருடத்திலிருந்து கிடைக்கிறது என்பதை எல்லாம் முழுமையாக அரசாணையில் தான் தெரிய வரும் தெரிய வரும்.
அதுதான் சார் கேட்கிறோம் நாங்க. இன்னும் மூன்று மூன்று மாதங்களில் ஆட்சி முடியக்கூடிய ஒரு கட்சியாக இருக்கும் பட்சத்தில் வந்து இதை நிறைவேற்றுவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
நாங்க என்ன பார்க்கிறோம் என்றால், எட்டா கனியாக இந்த அறி ஏற்கனவே இருந்த காரணத்தினால் இந்த அறிவிப்பு நிச்சயமாக தமிழ்நாட்டில் பணிபுரிகின்ற ஒட்டுமொத்த அரசு ஆசிரியர்களுக்கு ஒரு நிச்சயமாக ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பாகத்தான் நாங்கள் பார்த்தோம். மாண்பு நேற்று மாண்புமிகு பொதுப்பணி நெடுஞ்சாலை மற்றும் சிறு துறைமுகங்கள் துறை அமைச்சரும் மாண்புமிகு நிதி மற்றும் பருவ காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் இருவரும் எங்களது சங்கத்தை நேற்று காலை பதினோரு மணி அளவில் அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். அந்த பேச்சுவார்த்தையுடைய சாராம்சம் பல்வேறு விஷயங்கள் இருந்தாலும் நாளை தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் ஓய்வூதியம் தொடர்பாக நிச்சயம் அறிவிப்பு செய்வார்கள் என்று கூறினார்கள். பல்வேறு ஊடகங்கள் இந்த கேள்வி எழுப்பியது. என்ன காரணம் எனில், ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று தமிழ்நாடு அரசினுடைய கேபினட் கூட்டமானது கூட்டப்பட இருக்கிறது.
ம்.
அதில் தான் நிச்சயமாக இந்த அறிவிப்புகள் சம்பந்தமாக முடிவெடுப்பார்கள் என்று அனைத்து ஊடகங்களும் செய்தி வெளியிட்டிருந்தது. ஆனால் அதை புறந்தள்ளிவிட்டு தற்பொழுது மூன்றாம் தேதியை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அறிவித்திருக்கிறார்கள். ஆகவே அரசை நாங்கள் இந்த விஷயத்தில் முழுமையாக நம்புகின்றோம். அப்படி இல்லாத பட்சத்தில் தேவை ஏற்படில் அப்போது நிச்சயமாக எங்கள் மாநில உயர்மட்ட குழு கூட்டத்தை கூட்டி முடிவெடுப்போம்.